ஆழ்வார்களின் ஆழ்ந்த பக்தி அனுபவங்களை அவர்களின் பாசுரங்களின் மூலம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
எனக்கு தந்தையாக இருப்பவர் ராமானுசர். ஒரு அப்பா எப்படி தன் மகனை பார்த்து பார்த்து வளர்ப்பாரோ அது போல எனக்கு ஞானத்தை பார்த்து பார்த்து வளர்த்து கொடுத்தவர் எங்க ராமானுசர். ஹனுமானுக்கு ராமபிரான் வைகுந்தம் தருகிறேன்னு சொன்னான். ஆனா ஹனுமான் என்ன சொன்னார்? எங்க ராமாயண உபன்யாசம் பண்றாளோ அந்த இடத்துல நான் போய் உட்காந்துக்கிறேன், எங்க ராம நாமம் பாடுகிறார்களோ கண்களில் கண்ணீரோடு கை கூப்பி கொண்டு இருக்கிறேன். திருக்குடந்தை ஆரா அமுதாழ்வார் அவர் அனுபவம் கிடைக்கலன்னா என்னால் வாழ முடியாதுன்னார். திருவரங்க தமுதனார் சொல்கிறார், ராமானுஜர் என்ற அமுதத்தின் அனுபவம் கிடைக்கலன்னா என்னால் வாழ முடியாது. நரசிம்மரை பல பேர் உக்ரமூர்த்தி உக்ரமூர்த்தி என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ராமானுஜர் தான் வந்து காட்டி கொடுத்தார்ப்பா. அவர் இரண்யகசிபு கூட அனுகிரகம் தான் பண்ணார். இந்த கிழித்த பெருமாளின் பெருமையை உலகுக்கு காட்டியவர் ராமானுஜர்.
Dhinam Dhorum Divya Prabandham co-powered by MGM Hospitals, co-sponsor Gopuram மஞ்சள் தூள் குங்குமம், ஃப்ரைட் கன்சோலிடேட்டர்ஸ். தினமும் காலை 8:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
Dhinam Dhorum Divya Prabandham, co-powered by MGM Healthcare Chennai, co-sponsor Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம், Freight Consolidators, your global logistics partner.